வணக்கம் தலைவா அனைவருக்கும் கினிய வணக்கம் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஆர்பி மற்றும் கல்வித்துறையில் வந்திருக்க வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிபராக இருந்தீங்கன்னா அண்ட் பெல் மட்டும் கிளிக் பண்ணிச்சுக்கோங்க டிஆர்பி யூஜிடிஆர்பி டெட்டு பிஆர்டிஇ இந்த எக்ஸாம் சொந்தமான அனைத்து வகையான மெட்டீரியல்களும் நம்ம சேனலில் உங்களுக்காக இலவசமாக பதிவிடப்படுகிறது ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பன்பல்ல மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலில் வர அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே இதை பெற்றுக்கொள்ளலாம் ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ஆசிரியர்களுடைய பணி நியமனம் ஸோ இரண்டாயிரத்தி பதிமூன்று பேட்சுக்கு ஒரு கேட் கோர்ட்டில் கேஸ் டெட் ஆசிரியர்களுடைய பணி நியமனம் விரைவில் நாம் எதிர்பார்க்க முடியும் ஸோ யூஜிடிஆர்பியுடைய தேர்வுகளை நடத்தக்கூடாது அப்படின்ட்டு பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் அப்படின்ட்டு கோரிக்கைகள் எல்லாமே வச்சுருக்காங்க அதுவும் இல்லாமல் டிஆர்பியோடைய ஹெல்ப் லைனுக்கும் யூஜிடிஆர்பி எக்ஸாமை நடத்தக்கூடாது அப்படின்ட்டு கோரிக்கைகள் எல்லாமே வச்சுருக்காங்க இந்த கோரிக்கைகளுக்கு டிஆர்பி என்ன பதில் கொடுக்குறாங்கன்றதை நாம் இன்னும் சில அடுத்தடுத்த நாட்களில் நாம் தெரிந்து கொள்ள முடியும் ஸோ தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பியில் ஜாக்டோ ஜியோ போராட்டத்தில் பகுதி நேரம் ஆசிரியர்கள் கலந்து கொள்ள இருக்காங்க சோ ஜாக்டோஜிய போராட்டத்துல பகுதி நேர ஆசிரியர்கள் கலந்து கொள்வார்கள் பகுதி நேர ஆசிரியர்களுடைய கூட்டமைப்பு மாநில ஒருங்கிணைப்பாளர் செந்தில்குமார் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு மீண்டும் பழைய ஓய்வூதிய முறை அப்படின்றத கொண்டு வருவாங்க ஸோ பணி நிரந்தரம் போன்ற அரசு ஊழியர் ஆசிரியர்கள் தொகுப்பூதியம் பெறுவோர் தினக்கூலிகள் உள்ளிட்ட கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்ற என்பதை வலியுறுத்தி டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி கோட்டை முற்றுகை போராட்டம் நடைபெறும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க இதில் வந்து பகுதி நேர ஆசிரியர்களையும் பணி நிரந்தரம் கோரிக்கைகளை இடம்பெற்றுள்ளதுங்க ஸோ இந்த நேரத்தில் அவர் முதல்வரின் க கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்ற வகையில் பகுதி நேர ஆசிரியர்கள் திட்டமிட்டிருக்காங்க அரசுப் பள்ளிகளில் பகுதி நேர ஆசிரியர்கள் கணினி உடற்கல்வி ஓவியம் தையல் இசை வாழ்வியல் திறன் கட்டிடக்கலை தோட்டக்கலை ஆகிய பாடங்களில் மாதம் பத்தாயிரம் ரூபா சம்பளத்தில் பனிரெண்டாயிரம் பகுதி நேர ஆசிரியர்கள் பனிரெண்டு ஆண்டுகளாக பணிபுரிகின்றாங்க திமுக ஆட்சிக்கு வந்தால் பகுதிநேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என தேர்தலின் போது இன்றைய முதல்வர் வாக்குறுதி கொடுத்ததை நினைவூட்டி வருகின்றனர் அனைத்து நாளும் முழு நேரம் வேலை மே மாதம் சம்பளம் பொங்கல் போனஸ் பண்டிகை முன்புறம் இறந்தோரின் குடும்பத்திற்கு ஐந்து லட்சம் நிதி போன்றவை வழங்கி இந்த வேலையை முறைப்படுத்தி பணி பாதுகாப்பு கேட்டு வருகின்றனர் திமுக ஆட்சி வந்து முதல் முறையாக சம்பள உயர்வு இரண்டாயிரத்தி ஐநூறு வழங்கப்படும் என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் கடந்த அக்டோபர் மாதம் அறிவித்தது கூட இதுவரை வழங்கப்படவில்லை எனவே முதல்வர் ஆணையிட்டு சம்பள உயர்வு பொங்கல் போனஸ் பண்டிகை முன்பணம் பணி நிரந்தரத்தை வழங்கப்பட வேண்டும் இதனை ஜாக்டோஜிய போராட்டத்தில் கலந்து கொண்டு பகுதிநேர ஆசிரியர்களும் வலியுறுத்திட்டுருக்காங்க ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பியில் ரொம்ப இம்பார்ட்டண்டாக கருதப்படுது பகுதிநேர ஆசிரியர்களுக்கும் பணி நிரந்தரம் செய்யுங்க அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க ஸோ வந்து நம்ம பார்க்கலாம் என்னென்ன ஆசிரியர் தேர்வு வாரியம் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் என்ன குறிப்பிட்றாருன்றதை நம்ம பார்க்கலாம் மக்களே டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பிற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள் அடுத்த சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்